அவர் அவர் வந்து பெரிய புராணத்தில் இப்போ நான் சொல்ல போகிற கதையை எழுதலை. காஞ்சி சங்கர மடத்தில் நூறாண்டுகள் வாழ்ந்த மகான், நாமெல்லாம் கண்டு தரிசித்த மாபெரும் சித்தர் யாரு?
உள்ள போப்பா, போய் இடம் இருக்கு, போய் உட்காரு.
சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். நூறாண்டுகள் வாழ்ந்த மகான். அவரு சொன்ன கதை இது. இந்த சோமாசிமாற நாயனாருடைய வரலாறை நான் இப்போ சொல்ல போகிற தகவல் வந்து காஞ்சி மகான் சொன்னது தெய்வத்தின் குரல்னு சொல்லி ஒரு புக்கு ஒன்று போடுவாங்க காஞ்சி சங்கர மடத்தில். அந்த மடத்தில் வந்து சோமாசிமாற நாயனாருடைய வரலாறை காஞ்சி மகான் சொன்ன தகவல் இது. பெரிய புராணத்தில் இல்லை இது. ஏன்னா பெரிய புராணம் சொல்கிறவங்க இந்த தகவலை சொல்ல மாட்டாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன் நான். அவர் கலிவீரம் பல இடத்துக்கு போகிறவர் கேட்பார் அதை. அப்போ எதுலேருந்து வந்ததுன்னு கேட்டாங்கன்னா அவருக்கு சொல்லணும் இல்லை, அதுக்காக அவர்கிட்ட ஒரு குறிப்பையும் கொடுக்குறேன். மகான் பெரியவர் நூறாண்டுகள் வாழ்ந்த மகான் சொன்ன இந்த சோமாசிமாற நாயனாருடைய வரலாறு. சோமாசி அப்படின்னு சொன்னமாக்கா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ராஜா காலத்துலலாம் சோமபானம் சுறாபானம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராஜா காலத்தில் போதை தர பானங்கள் அதெல்லாம்,
ஆமாங்க.
சோமபானம் கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா.
அதாவது பழ ரசத்திலிருந்து எடுப்பாங்க
சுறாபானம்.
அதெல்லாம். இப்போ இருக்கிற இந்த மாதிரி இது கிடையாது. அது பழ ரசத்தை வந்து அழகாக இது பண்ணி அதை புளிக்க வச்சு மெருகேற்றி எடுக்கிற ரசம் அது சோமபானம் சுறாபானம்.
சரித்திரத்திலே வந்துருக்கு, பேர் சரித்திரத்திலே வந்துருக்கு.
அந்த மாதிரி சோமன்னு சொல்லி ஒரு கொடி ஒன்று இருக்குது, மருத்துவ மூலிகைகள் நிறைந்த கொடி. அந்த கொடி அந்த கொடியை எடுத்து யாகத்தில் போட்டு யாகம் வளர்த்தன்னு வச்சுங்களேன், அந்த இடம் வந்து அப்படியே வந்து அற்புதமாக இருக்கும். எந்த இடத்துல அந்த சோமன்கிற கொடியை போட்டு யாகம் பண்ணுறோமோ நேர்வினை நிகழ்ச்சிகள் மட்டும்தான் அங்கே நடக்கும், எந்த தீயதும் உள்ள நுழையாது. அந்த மாதிரி ஒரு மருத்துவ மூலிகை கொடி அது சோமன் அப்படிங்கிற கொடி. ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன அந்த கொடியை வச்சு தான் யாகம் வளர்த்துவாங்க அந்தணர்கள்லாம். அந்த மாதிரி அற்புதமாக இந்த சோமன் கொடியை வச்சு ஒரு அந்தணர் வந்து யாகம் வளர்த்துவார். ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கிற அந்தணர் அவர். அவர் கணவன் மனைவி ரெண்டே பேர் தான். அவருக்கு பேர் தான் சோமாசிங்கிற அந்த மாற நாயனார் அப்படின்றது பேர். அவர் பிறந்த ஊர் வந்து திருவாரூர்லேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு, அம்பர்னு பேர் அந்த ஊருக்கு. இப்போ இருக்க அற்புதமான ஒரு ஊர் அது. அந்த அம்பர் அப்படிங்கிற ஊரில் அவர் வாழ்ந்தார் அந்த சோமாசி மாற நாயனார். அவர் என்ன பண்ணுவார்னா, இப்போ உங்கள் வீட்டில் யாகம் வளர்த்தணுன்னா வந்து வளர்த்தி கொடுப்பாரு. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை எடுத்து அது வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு பொழுத கழிப்பாங்க. யாருக்கிட்ட அவர் இதை கூட அவளை கூடலாம் கேட்க மாட்டார். என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கின்னு வந்து சாப்பிட்டுட்டு பொழுத கழிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவர்.
உள்ள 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 காலில் குத்திக்கோ.
அந்த மாதிரி மற்றபடி அவர் தனிப்பட்ட முறையில் யாகம் வளர்த்தினாருன்னா யாகத்துக்கு மட்டும்தான் யாசகம் எடுப்பார்.
இங்கே வா, உட்காரு, இங்கே உட்காரு.
ஆ, இன்னும் மூணு தான் படிக்கிறேன்.
ஆனால் அவர் சாப்பிட்றதுக்கெல்லாம் எடுக்க மாட்டார். மற்றவங்களுக்கு யாகம் வளர்த்தும் போது என்ன கொடுக்குறாங்களோ அதில் மட்டும்தான் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு அதில் இருக்கிறதுல நாலு அடியார்களுக்கு அதுலேயே அன்னம்பாளிப்பு செய்வார். அந்த மாதிரி அற்புதமான ஒரு வேதம் படித்த அந்தணர் குலத்தில் பிறந்தவர் இந்த சோமாசி மாற நாயனார்.
அவருக்கு தினம் இந்த யாகம் வளர்த்துறாரு இல்லைங்களா? நாம் வந்து கடைசியில் என்ன பண்ணுவோம், கொப்பரை தேங்காவை ஒரு சிவப்பு பட்டு துணியில் வச்சு காசெல்லாம் போட்டு, அதில் ஆக்சுவலாக காசே போடக்கூடாது. எதை எதெல்லாம் வந்து எரியுமோ கரியாகுமோ அதை மட்டும்தான் போடணும். காசை போட்டால் கரியாகாது, அப்படியே நிற்க கருத்து போய். உருகக்கூடிய பொருள் மட்டும்தான் அந்த யாகத்தில் போடணும், காசே போடக்கூடாது. இந்த காலத்தில் அது என்ன கணக்குன்னே தெரியல, காசை வாங்கி வாங்கி மூட்டை மூட்டையாக போட்டுறாங்க. அதில் அது மாதிரி போடக்கூடாது யாகத்தில். அந்த மாதிரி யாகம் வளர்த்தி அந்த பட்டு துணியில் கொப்பரை தேங்காயை வச்சு புறநாதின்னு சொல்லுவாங்க. அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் தொட்டு கும்பிட்ட பிற்பாடு யார் வீட்டில் யாகம் வளர்த்துறாங்களோ அவங்க கையால் எடுத்து அதை போட வைப்பாங்க யாகத்தில். அந்த மாதிரி இவர் அந்த யாகம் வளர்த்தும் பொழுது இறைவன் வந்து அதை நாம் சூரிய பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுறோம். சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா சிவபெருமான்கிட்ட எடுத்துன்னு போய் அதை அர்ப்பணம் பண்ணுவார். நாம் சூரியனுக்கு பண்ணுவோம், அக்னிக்கு பண்ணுவோம், அக்னி வந்து சிவபெருமானுக்கு கொடுக்கும் எடுத்துன்னு போய் அதை. அப்போ இவருக்கு நாம் கொடுக்குற இந்த அவில் பாகத்தை சிவபெருமான் ஏற்றுக்கிட்டாரா அப்படின்றது நம்மளுக்கு தெரியலையே, இறைவா அவர் ஏற்றுக்கினு எனக்கு அருள் கொடுக்குறாரா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு அவருக்கு ஒரு ஆசை. இதை யாருக்கிட்ட கேட்டால் இதை நம்ம தெரிஞ்சுக்கலான்ற போது அந்த காலத்தில் தான் சுந்தரர் வாழ்ந்த காலத்தில் இவர் வாழறார். இருபத்தி ரெண்டு கிலோமீட்ரு திருவாரூர்லேருந்து இவர் இருக்கிற ஊர் திருவாரூரில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்னு சொல்லிட்டு இறைவனுடைய அருள் பெற்றவர் அவர். சாதாரண அருள் இல்லை. ஒரு இடத்துல போய் இந்த பொண்ணை ஆசைப்படுறேன்னாரு, கட்டி வச்சாரு. அந்த பொண்ணு சண்டை போட்டுன்னு போனால் சிவபெருமானை தூது விடுறாரு. சிவபெருமான் அவருக்காக தூது போறாருன்னா அவர் எவ்வளோ ஒரு அன்பு வச்சிருப்பாரு அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பேர்ல. அதனால வந்து நாம் அவர்கிட்ட போய் கேட்டமாக இதுக்கு ஒரு விடை கிடைக்கும் அப்படின்ற போது நாம் போய் இதை எப்படி அவர்கிட்ட கேட்கறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் தழைகள் எல்லாம் பறித்து ஒரு நமக்கு வந்து கீரை வகைகள் அது அதை என்னன்னு சொல்கிறேன் அப்புறம் பறித்து ஒரு மூட்டை கட்டி எடுத்துன்னு போய் நேராக வந்து திருவாரூரில் பரவை நாச்சியார் வீட்டு சமையல்காரங்கிட்ட கொடுக்குறாரு. இதை கொடுத்துட்டு இவர் பாட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. போன உடனே சமையல்காரன் அதை அந்த இலையை வந்து அற்புதமாக ஒரு ஒரு நாளைக்கு பொரியல் பண்ணார். பண்ண உடனே சுந்தரமூர்த்தி எல்லா அடியார்களோட உட்காந்து சாப்பிட்றாரு பாரு. சாப்பிட்ட உடனே அவர் சொல்கிறாரு, இதுவரையில் நான் டெய்லி சாப்பிட்றேன், இன்றைக்கி என்னமோ ஒரு வித்தியாசமாக ஒன்று இருக்குது, வித்தியாசமான ஒரு ருசியோட, இது என்ன இது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ யாருன்னே தெரியாதுங்க, ஒரு அடியார் ஏத்தாந்து கொடுத்தாரு, நான் அதை இன்னைக்கு பொரியல் செஞ்சு போட்டேன் அப்படின்னு. அப்படியா, ரொம்ப அருமையாக இருக்குதுன்னு சாப்பிட்றாரு. மறுநாள் என்ன பண்ணுறாங்க, அதை கடையில் செஞ்சு போடுறாரு அந்த கீரையை. மறுநாள் ஒரு மூட்டை எடுத்து கொடுத்துட்டு வர்றாரு. இப்படியே கொஞ்ச காலம் ஆன உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு சமையல்காரன் கூப்பிடுறாரு, ஏன்பா அவர் ஏதாவது உங்கள்கிட்ட சொன்னாரான்ட்டு. ஒன்றுமே சொல்லலைங்க என்கிட்ட, அவர் பாட்டுக்கு ஏதாந்து கொடுக்குறாரு, அவர் பாட்டுக்கு போகிறாரு. என்ன உடனே இந்த மாதிரி எந்த விதமான பிரதிபலனும் இல்லாத எத்தாந்து ஒருத்தங்க கொடுத்துட்டு கம்முன்னு போகிறாங்கன்னா அவங்களுக்கு உள் மனசில் ஏதோ ஒரு ஏக்கம் இருக்குது.
அதை எப்படி கேட்கறதுன்னு சொல்லி மூழ்கின்னு இருக்காங்க. நாளைக்கு அவர் வந்தார்னா அவரை கையோடு என்கிட்ட கூப்பிட்டுன்னு வா அப்படின்றாரு. அப்போ மறுநாள் இவர் எத்தாந்து கொடுத்த உடனே அவர் கையை பிடிச்சி, ஐயா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உன்னை அழைச்சின்னு வர சொன்னார், வாங்க அவர்கிட்டன்னு சொல்லி இட்டுன்னு வர்றாரு. இட்டுன்னு வந்தோடனே அவர் காலில் விழுந்து வணங்கி, பகவானே நீங்கள் இறையருள் பெற்றவர், இறைவன் உங்களுக்காக திருவாரூர்லலாம் நடந்து போய் பரவைநாச்சியார் வீடு வரைக்கும் போய் தூது போனவர், அவ்வளோ பெரிய பக்திமான் நீங்கள், என்னை நீங்கள் முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் உங்களை என் குருநாதராக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுந்து வணங்கின உடனே, நான் உன்னை குருநாத சிஷ்யனாக ஏற்றுக்கிறேன், உன்னை ஆசீர்வாதம் பண்ணுறேன், உனக்கு ஏதோ ஒரு மனசில் ஒரு குறை இருக்குது, அதை என்னான்னு சொல்லு என்கிட்ட அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இவருடைய பூர்வீகத்தை சொல்கிறார். நாங்கள் இந்த மாதிரி யாகம் வளர்த்துற ஒரு குடும்பத்தில் பிறந்தவன், நான் இந்த மாதிரி யாகம் வளர்த்தி பூர்ணாதி பண்ணும்போது அந்த பூர்ணாதியை சிவபெருமான் ஏற்றுக்கிறாரான்னு எனக்கு தெரியணும், நீங்கள் சிவபெருமான்கிட்ட கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே, சரி சரி நாளைக்கு நான் சிவபெருமான்கிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு இவர் அன்றைக்கி போய் திருவாரூர் தியாகராஜ பெருமான்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு அடியார் வந்து கேட்குறாரு, அவருடைய அந்த பூர்ணாதியை நீங்கள் ஏற்றுக்குங்களேன் போயின்ன உடனே, நான் நேர்லேயே போய் ஏற்றுக்கிறேன், ஆனால் எப்படி வருவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டுன்றார். சொன்ன உடனே இவர் மறுநாள் அவர்கிட்ட போய் சொல்கிறாரு, அப்பா சிவபெருமான் நாளைக்கு வருவாராம், வந்து உன்னுடைய பூர்ணாதியை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இவருக்கு பயங்கர ஆனந்தம். எல்லா அந்தணர்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு நூறு பேர் அந்த ஊரில் இருக்கிற அந்தணர்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு யாகம் வளர்த்திங்கிறாங்க. யாகம் வளர்த்துட்டு இருக்கும்பொழுது அப்போ என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு பறையர் அப்படி தான் சொல்லணும், அதை ஒரு மாட்டை அடிச்சு தோல் மேலே போட்டுங்கிறாங்க. அவர் அவருடைய மனைவி, அழுக்கான துணி, ரெண்டு புள்ள, இப்படி நாலு பேருமா அந்த தெரு வழியாக வராங்க. வந்த உடனே அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம், தாழ்த்தப்பட்டவன் இந்த இடத்துல வந்துட்டான், இந்த யாகமே கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லா அந்தணர்களும் வீட்டுக்கு ஓடுறாங்க. நாங்கள் போய் குளிக்கணும், குளிச்சாதான் இந்த தீட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த அந்தணர்களும் எழுந்து ஓடிடுறாங்க. இவருக்கு மட்டும் மனசுல ஒரு சின்ன நெருடல் வந்துடுச்சு.
நான் எந்த ரூபத்துல எந்த ரூபத்துல
சிவபெருமான் வரேன்னு சொன்னாரு, எப்படி வேணாலும் வருவேன்னார்ல, ஏன் வர்றது சிவபெருமானா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் என்ன பண்றாரு, அவர் காலில் விழுந்து வணங்கி, ஐயா நீங்க குடும்பத்தோட வந்து என்னுடைய யாகத்துல கலந்துக்கிட்டு என்னுடைய பூர்ணாதிய என்னுடைய அவில் பாகத்தை நீங்க பெற்றுக்கணும்னு சொன்ன உடனே இறைவன் அங்க வந்து அற்புதமா அதை வாங்கிக்கின்னு காட்சி கொடுக்குறாரு இறைவன்.
ஆமாங்க. திருச்சிற்றம்பலம்.
அந்த மாதிரி இந்த தான் வந்து நம்ம அப்பண்ணி அம்மைனி ஒரு பதிகம் பாடுவோம் இல்லையா, அதுல கடைசி பாட்டு யாருக்கா ஞாபகம் இருக்குதா?
ஆமா, ஆமாங்க.
உனக்கு ஞாபகம் இருக்குதா?
சொல்லியிருக்கேங்கய்யா.
சொல்லு பார்க்கலாம்.
அவங்களுக்கேவும் அருள் கொடுக்கும் போது நம்மளுக்கு ஏன் தரமாட்டாரு?
இல்ல இல்ல அந்த கடைசி பாட்டு என்னன்னு சொல்ல பார்க்கலாம்.
ஐயா அது போங்கய்யா, நானே அரை குறைங்கய்யா.
பாட்டெல்லாம் தெரியாது எங்களுக்கு.
நீங்களே சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ஏதோ ஒரு கதை சொன்னோமா.
ஆனால் ஐயா சொன்னார், ஆனால்
தேவாரங்களா? தேவாரங்களா?
நான் சொல்றேன் சங்க நிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வானால தருவரேனோ மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர் கேகாந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும். இந்த வேலைங்க அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனோ கங்கை வார் சடை கறந்தார் கண்பராகில் அவர் கண்டு நாம் வணங்கும் கடவுளாரே. ஆவுரித்து தின்றுழலும் புலையர்னா ஆனா பசுமாட்டை யார் தின்னுவாங்க?
மாடு. பறையர்.
புலையர்னா அந்த பறையர் தான் சாப்பிடுவாங்க அந்த காலத்துலன்ட்டு. இப்ப எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, அது வேற விஷயம். அந்த மாதிரி ஆவுரித்து தின்றுழலும் புலையர் எனும் அவர் புலையர்களா இருந்தாலும் சரி, சிவபெருமானை வணங்குறவங்களாக இருந்தால் அவங்க தான் நான் வணங்குற தெய்வம் அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமான் இந்த பாடல்ல பாடுவார். அந்த மாதிரி அவர் பாடின பாட்டுக்கு ஏற்ற மாதிரியே இவர் ஒரு புலையரா வந்து காட்சி கொடுக்குறாரு. இந்த சோமாசிமாற நாயனருக்கு அற்புதமாக அந்த அவிர்வாகத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பரமசிவன் பார்வதி விநாயகர் முருகனோட காட்சி கொடுத்து அவருக்கு அற்புதமான அருளை கொடுத்து அவருக்கு முக்தி கொடுக்குறாரு. இவர் டெய்லி ஒரு ஒரு கீரை ஏற்றுமை கொடுத்தா இருப்பாரு. இந்த கீரைக்கு என்ன பேர் தெரியுமா? அதுக்கு முன்னாடி என்ன பேருன்னு தெரியாது. இவர் வந்து சுந்தரருக்கு தூது விட்டாராம் இந்த கீரை மூலியமா. சுந்தரருக்கு கீரை மூலியமா தூது விட்டாராம். அதனால அந்த கீரைக்கு அதுக்கப்புறம் பேர் என்னன்னா தூதுவளைன்னு பேரு. அந்த கீரைக்கு என்ன பேரு?
தூதுவளை.
தூதுவளைன்னு பேரு. அதுக்கப்புறம் தான் அதுக்கு தூதுவளைன்ற பேர் வந்தது.
ஐயா தூதுவளை பேரு.
இதை யார் யாரெல்லாம் கேள்விப்பட்டுக்கிறீங்க? பார்க்கறதுக்கு இலையெல்லாம் முழு முள்ளா இருக்கும். சளி இருமல் அத்தனைத்தையும் எடுத்துடும் அந்த தூதுவளை. அற்புதமான ஒரு மூலிகை இலை அது, மூலிகை செடி. அது செடியா வளரும், முழு முள்ளா இருக்கும். பக்குவமா கிரிச்சி எடுத்து அதை அற்புதமா பண்ணி சாப்பிட்டோமாக்கா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். அந்த மாதிரி சுந்தரருடைய அந்த நட்பை பிடிக்கிறதுக்காக இந்த கீரையை தூது விட்டாராம் சோமாசிமாற நாயனார். அன்னையிலேருந்து அந்த கீரைக்கு பேர் என்ன?
தூதுவளை.
தூதுவளைன்னு பேர் அதுக்கு. அந்த மாதிரி இறைவன் காட்சி கொடுத்து சோமாசிமாற நாயனாருக்கு அற்புதமான முக்தியை கொடுத்த ஸ்தலம் அந்த திரு அம்பர் அப்படிங்கிற ஸ்தலம் அது. அந்த மாதிரி யாகம் வளர்த்துற ஒரு குடும்பத்தில் அந்தணர் குலத்தில் பிறந்து இறைவனுடைய அருளை பெற்று அற்புதமாக இறைவன்கிட்ட போய் சேர்ந்த ஒரு நாயன்மார் இந்த சோமாசிமாற நாயனார். அந்த மாதிரி ஒவ்வொரு அடியார்கள் மாதிரி நாமும் மனமுருகி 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 நடராஜ பெருமான் கிட்ட பிரார்த்தனை வைத்து அத்தனை பேரும் நம்முடைய விண்ணப்பம்னா நம்மளுக்கு கடைசி காலத்தில் பகவானே எங்களுக்கு முக்தியை கொடு, இருக்கிற காலத்தில் நிம்மதியாக வாழ வை, அவ்வளோதான். என்ன கோடீஸ்வரனா ஆக வேணாம், பள்ளத்திலையும் தள்ள வேணாம், நிம்மதியாக வாழ வையா உன்னை வணங்கிட்டு. அதுதான் நம்ம கேட்குறத, வேற ஒன்றுமே வேணாம். அந்த நிம்மதியை கொடுப்பார் நம்மளுக்கு இறைவன் கிட்ட மனம் முருகி பிரார்த்தனை பண்ணமாக்கா. திருச்சிற்றம்பலம்.